அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதுமே பலனை தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. பல கோடீஸ்வரர்களுடைய அதாவது ரகசியமான முறைன்னு கூட சொல்லலாம், பிரம்ம முகூர்த்த வழிபாடு. அதுவும் பூஜை கிடையாது, விரதம் கிடையாது, எதுவுமே கிடையாது, குளிக்க கூட வேண்டாங்க. பர்டிகுலராக இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் செய்யும்போது, அதாவது இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த உன்னதமான நேரம். மொத்தம் பார்த்திங்கன்னா 64 முகூர்த்தங்களில் முதன்மையான முகூர்த்தம் நேரமாக சொல்லப்படுவது பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அதாவது இது பார்த்திங்கன்னா பிரம்ம தேவருக்குரிய நேரமாகவும் அதே போல் அனைத்து தெய்வீக சக்திகளும் ஒன்றிணையும் நேரமாகவும் நம்ம புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதன் பலன் பார்த்திங்கன்னா பல மடங்காக பெருகி கொண்டே போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் மிகவும் எளிமையாக அனைவராலையும் செய்யக்கூடிய வழிபாடுனா ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்தால் போதும். ஏற்றி வைத்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுடைய நிறைவேறாத எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அது நிறைவேறும். வாழ்க்கை பார்த்திங்கன்னா தெளிந்த நீரோடை போல மாறும். நீங்கள் செய்கிற தொழில் இது வரைக்குமே எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருந்தாலும் கூட இதை செய்வதின் மூலமாக தொழில் வளர்ச்சி அபரிவிதமாக ஏற்படும். நீங்கள் வெளியில் வேலை பார்க்குறீங்கன்னா அந்த வேலை இன்னும் அதையும் தாண்டிய பெரிய ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல் ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சம்பள உயர்வு கிடைத்து அதன் மூலியமாக வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, சுபிக்ஷம் ஏற்படும். 16 வகையான செல்வங்களும் உங்களை தேடி வரும். உங்களுடைய விதியையே மாற்றித்தரும். அதாவது சொல்லிக்கொண்டே போகலாம். இதை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. அது என்ன அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்ற வேண்டிய விளக்கு, என்ன வார்த்தை நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. உச்சபட்சமாக நம்மளுடைய அனைவருடைய தேவைகள், விருப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை நல்ல ஒரு தொழில் செய்து அதன் மூலியமாக வாழ்க்கையில் சீக்கிரம் முன்னேறி விட வேண்டும் அப்படின்ற ஆசை தான் எல்லாருக்குமே இருக்கும். இப்படி உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான பதிவு தான் இது. அதாவது என்னைக்காவது நம்ம கோடீஸ்வரராக ஆகிட முடியாதா, பணக்காரராக ஆகிட முடியாதா அப்படின்ற கனவு தான் எல்லோருடைய மனதிலும் இருக்கும். அந்த கனவை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சமயம்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அதாவது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தையும் இந்த ஒரு வார்த்தையும் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் மிக விரைவில் முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் கிடையாதுங்க, இன்று வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாதவர்கள் அனைவருமே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மேற்கொள்ளும்போது, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி இந்த ஒரு வார்த்தையை சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் முழுவதும் நீங்கி நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க ஆரம்பிக்கும். பிரம்ம முகூர்த்தம் நேரம் அப்படின்றது சரியாக பார்த்தீங்கன்னா 2:50லேருந்து 4:30, அதாவது அதிகாலையில் 2:50லேருந்து 4:30 இந்த நேரத்தில் ஏந்திரிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ரொம்பவும் அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. பூஜை செய்தாலும் சரி, செய்ய முடியாவிட்டாலும் சரி, இந்த நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்து பாருங்கள். நீங்களும் நிச்சயமாக கோடீஸ்வரராக ஆகக்கூடிய பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா குளிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு குளிக்கணும்னு விருப்பம் இருந்தால் தாராளமாக குளிக்கலாம். காலையில் எழுந்து குளித்தா உங்கள் உடம்புக்கு ஒத்துக்காது அப்படின்றவங்க நீங்கள் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் சுத்தமாக இருக்கும்போது நீங்கள் குளிக்க வேண்டாம். சுத்தம் இல்லைன்னா குளிச்சிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபத்தை ஏற்ற போகிறீங்கன்னா இன்றைக்கே ஒரு கொஞ்சம் மீடியம் சைஸ் அகல் விளக்கை வாங்கிட்டு வந்து அதை தண்ணீரில் வாஷ் பண்ணிவிட்டு அந்த விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. இன்றைக்கி ரெடி பண்ணிவிடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் முகம் கை கால் எல்லாம் வாஷ் பண்ணிக்கோங்க, மவுத் வாஷ் பண்ணிக்கோங்க. ப்ரஷ் பண்ணிவிட்டு வந்து, அதாவது இந்த தீபத்தை நீங்கள் பூஜை ரூமில் தான் ஏற்றணும் அப்படின்னு கிடையாது. எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்ற போகிறதுக்கு முன்னாடி இந்த தீபம் பார்த்திங்கன்னா, அதாவது இதோட திரி, அதாவது இதோட தீபம் பார்த்திங்கன்னா வடக்கு இல்லைன்னா கிழக்கு பக்கம் எரிவது போல் பார்த்துக்கோங்க. நீங்களுமே அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. ஏதாவது பெட்ஷீட்டு மேட்டு இல்லை ஏதாவது ஒரு பலகையில் மேலே அமர்ந்துக்கோங்க. இந்த தீபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த தீபத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் இஷ்ட தெய்வமாக யாரை வழிபடுறீங்களோ அவங்களையும் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன வேண்டுமோ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நல்ல நல்ல அஃபர்மேஷனு எனக்கு வேண்டும் வேண்டும் அப்படின்னு கேளுங்க. கடன் அடைய வேண்டும் அப்படின்னு கேட்காதீங்க. கடனுக்கு பதிலாக நல்ல ஒரு பணவரவு ஏற்பட வேண்டும், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு நானும் கோடீஸ்வரராக ஆக வேண்டும் அப்படின்னும் நீங்கள் சொல்லலாம். அதே போல் உங்களுடைய பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கணும், நல்ல நான் செய்கிற தொழிலெல்லாம் தடைகள் இன்றி சுபிக்ஷமாக நிறைவேற வேண்டும் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். சப்போஸ் ஒரு பர்டிகுலர் விஷயம் இருக்குது, ரொம்ப கடினமான வேண்டுதல் இருக்குது, இது வரைக்கும் நடக்கவே இல்லை அப்படின்னாலும் அந்த வேண்டுதல் நிறைவேறத்துக்கும் நீங்கள் தாராளமாக இந்த தீபத்தை ஏற்றி வைத்து சொல்லலாம். இது போல் நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்துட்டு உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த தீபத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குண்டுமணி அளவுக்கு தங்கம், ஒரே ஒரு குண்டுமணி அளவுக்கு வெள்ளி, ஒரு செப்பு நாணயம், ஒரு ரூபாய் காயின் இதெல்லாம் தண்ணீரால் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அந்த தீபத்துக்குள்ளே போடுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இந்த தீபத்தில் போடணும். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது 2:50லேருந்து 4:30க்குள்ளே அதிகாலையில் இதை நீங்கள் செய்யணும். சப்போஸ் இந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியலன்னா அதிகாலையில் 4 மணிலேருந்து 5:30க்குள்ளே இந்த ஒரு விஷயத்த மறக்காமல் செஞ்சிடுங்க. அந்த தீபத்துக்குள்ளே நான் சொன்ன பொருட்களை போட்டுட்டீங்க. அப்படி போட்டுட்டு அந்த தீபத்தை பார்த்து இந்த ஒரு வார்த்தையை ஒரு நிமிஷம் சொல்லலாம், இல்லை 27 முறை சொல்லலாம். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 முறையாவது அந்த தீபத்தை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுங்கள். அது என்ன அந்த மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சௌ சச்சித் ஏகம் பிரம்ம. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சௌம் சச்சித் ஏகம் பிரம்ம அப்படின்னு இந்த வார்த்தையை அந்த தீபத்தை பார்த்து 11 முறை சொல்லுங்கள். இப்படி சொல்லி இந்த தீபத்தை ஏற்றி வைத்தவர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அல்ல அல்ல குறையாமல் பணமும் தங்கமும் சேர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் என்ன நினைத்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொன்னீங்களோ அந்த ஒரு காரியமும் நடக்கும். இதை குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் இல்லைன்னா 48 நாட்கள் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். 48 நாட்கள் நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது 27 நட்சத்திரத்தையும் 12 ராசியையும் 9 கிரகங்களையும் குறிக்கக்கூடியது தான் இந்த 48 நாட்கள். அதனால் தொடர்ந்து இந்த 48 நாட்கள் யாரெல்லாம் இந்த ஒரு முறையை ஃபாலோ பண்ணுறீங்களோ நிச்சயமாக உங்களுடைய விதியையே மாற்றி தரும். நீங்கள் நினைத்தது ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் மறக்காமல் செய்யுங்க. சுத்தமாக இருக்கும்போது செய்யுங்க. மாதவிடாய் காலத்தில் அந்த 3 நாட்களை தவிர்த்து விட்டு மறுபடியும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே போல் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா குளிச்சுட்டு இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். விளக்கு டெய்லியுமே நீங்கள் விளக்கு ஏற்றி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து குளிர வைக்க வேண்டாம். தானாக குளிர்ந்த பிறகு அந்த விளக்கை நீங்கள் சுத்தம் செஞ்சுட்டு மறுபடியும் மறுநாள் காலையில் நான் சொன்ன முறையில் அந்த தங்கம் அந்த நாணயத்தெல்லாம் திருப்பி அந்த விளக்கில் போட்டு தீபத்தை ஏற்றி வைங்க. நான்வெஜ் சாப்பிட்டுட்டிங்கன்னா காலையில் தீபத்தை ஏற்றுங்க. நீங்கள் மதியம் நான்வெஜ் சாப்பிட்டுட்டிங்கன்னா திரும்பவும் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.